சிலர்லாம் எனக்கு இது மட்டும்தான் தெரியும், இல்ல எனக்கு இது தெரியாது, எனக்கு ஜெபிக்க மட்டும்தான் தெரியும். உனக்கு ஜெபிக்கவும் தெரியும், வார்த்தையை பேசவும் தெரியும், வசனத்தை படிக்கவும் தெரியும், ஊழியம் செய்யவும் தெரியும், எல்லாம் உங்களுக்குள்ளதான் இருக்குது. ஆனா நீங்க ஒரு திட்டத்தை போட்டு எனக்கு இது மட்டும்தான் தெரியும். யாரை பார்த்து தெரியுமா பொறாம வரும் பிசாசுக்கு? மனுஷர்களுக்கு பொறாம யாருக்கு தெரியுமா? குண்டு சட்டியில குதிரை ஓட்டுறவனை பார்த்து யாருக்கும் பொறாம. உங்க வாழ்க்கையில நீங்க இம்ப்ரூவ்மெண்டே ஆகலைன்னா உனக்கு பிரச்சனையே கிடையாது. உனக்கு பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க வளர்ந்துகிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அவன் எதிர்க்கிறான், இவன் எதிர்க்கிறான், அவன் எதிர்க்கிறான், எல்லாமே எதிர்க்கிறான். சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்து இருக்கிறார். என் சத்துருக்கள் பெருக பெருக என் பந்தியின் அளவு பெருகும். நான் யாருக்கு எந்த தப்பு பண்ணல பிரதர், என்ன பார்த்தா மட்டும், உன்னை பார்த்தா மட்டும் தான் பொறாமப்படுவாங்க. ஏன்னா உன் மேல உள்ள அபிஷேகம் அப்படிப்பட்டது. அன்னைக்கு யோசேப்பை பார்த்து சகோதரர்களுக்கு என்ன வந்துடுச்சு? பொறாம வந்துடுச்சு. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் என்ன ஆரம்பிக்கிட்டான், வளர ஆரம்பிச்சுட்டான். இன்னைக்கு நீங்க பொறாம வந்த உடனே என்ன பண்ணிருப்பா? நீங்க சில இடத்துல எல்லாம் பொறாம, அங்க எல்லாம் பொறாமையா இருக்கிறாங்க. இல்ல, பொறாமையா இருக்கிற இடத்துல இருந்து அவன் இன்னும் வயிற்றெரிச்சல் போட்டு செத்து போயிடுவான். அவன் கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் உன்னை உயர்த்துவார். உங்க குடும்பத்தை மட்டும் டார்கெட் பண்றாங்க, உன் குடும்பத்தை மட்டும் தான் டார்கெட் பண்ணுவாங்க. நான் வண்டியில நிற்க என்ன மட்டும் தான் பாக்குறேன், உன்னை மட்டும் தான் பார்ப்பாங்க. நீங்க வாங்கி வந்த வரம் அப்படி, அதுதாங்க அபிஷேகம். நீங்க வாங்கி வந்த வரம் அப்படி. உன்னை பார்த்தாதான் பொறாம வரும், உன்னை பார்த்தாதான் கிடு கிடு கிடுவான். இன்னும் எரிஞ்சுக்கோ, இன்னும் எரிஞ்சுக்கோ, இன்னும் எரிஞ்சுக்கோ. நீ எரிய எரியதான் அந்த எரிகிற நெருப்புலதான் எங்க அப்பா என் கூட இருந்து என்னை உயர்த்துவார். பொறாமையினால தூக்கி அக்கினி சூளையில போட்டாங்க. ஆனா அக்கினி சூளையில இவன் தனியா இல்ல, அக்கினி சூளையில ஒருத்தர் கூட உலாவிக்கிட்டே இருந்தாரு. நான் விசுவாசிக்கிறேன், இந்த காலையில உங்களை பார்த்து சொல்றேன், சுத்தி பொறாமப்படுறாங்களா, அவங்களுக்காக வீட்டை மாத்துற, வேலையை மாத்துற, அதை மாத்துற, எதையும் மாத்தாத, அங்க இருந்து இன்னும் வாழ்ந்து காமி. யாரோ ஒருத்தருக்கு பேச வேணாண்டவர், அங்க இருந்து நீ வாழ்ந்து காமி, நான் உன்னை உன் தலையை உயர்த்துவேன்.